யாராவது ஒரு மன அட்டம் சொல்லிச்சுன்னா அங்கே விளம்பரம் மாதிரி அங்கே போனால் கோவிப்பான பார்ப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, தாய் வீடு மாதிரி வர்ற மாதிரி நீங்கள் இன்புற்று நடக்கிறீங்க.
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, பள்ளி தெய்வானைக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழனி ஆண்டிக்கு, நாகசக்தி முருகனுக்கு, குழந்தை வேலப்பருக்கு அரோரா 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 அரோரா.
இந்த பக்கம் நில்லுங்க ஐயா, இங்கிட்டு நின்றுக்குங்க, இந்த சைடு நின்றுக்குங்க. நீங்கள் நின்றுக்குங்க, இங்கிட்ட நின்றுக்குங்க. இப்படி போய் இப்படி வாங்கிட்டு வர்றதுக்கு வாட்டுங்க. ஆ, அங்கே வாங்கி.
ஐயா வாங்கிக்கோங்க, அப்படியே வாங்கிக்கோங்க, அப்படியே வாங்கிக்கங்க, தட்டில் வாங்கிக்கோங்க.
என்ன கவர் வச்சுருக்கீங்க?
என்ன கவர் நல்லா தானே இருக்கு? கவர் அப்படித்தாங்க இருக்கு.
சென்றையா இட்லி ரெடியா?
அண்ணே, இன்னைக்கு இட்லி, சட்னி, சாம்பார், கேசரி.
ஆ. ஆ ஆ. நீங்கள் இட்லி வச்சதுனாலே பனி கூட குறைய அடிக்குதப்பா.
அப்பத்தானே மக்கள் வந்து நிறையா சாப்பிடுவாங்க.
அப்படியா?
ஆமாம்,
ஆ.
மதியானத்துக்கு சாப்பாடு.
எங்கள் அபி மட்டும் ஐடி கார்டு போட்டிருக்கு, மற்றதெல்லாம் ஐடி கார்டை காண பூரா பீரோவில் வச்சுருப்பாங்களோ? ஏன் இப்படி? நீ தான் அபி டிசிப்ளின்.
இல்லைண்ணே, எங்க குருஜி வந்து மறந்துடாம எட்டு வாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு
ஆ
ஐயா வாங்க.
எங்களுக்கு சொல்லலை.
ஆ ஆ நல்லா பண்ணீங்க. ம், பரவாயில்ல.
அது சாப்பிட்ட வரதம்னே.
சாப்பிடுப்பா தங்கம், சாப்பிட்டு.
ஆமாண்ணே.
ம். அடே அரோரா.
எப்பா இருக்குதா?
பூசாரியா போங்க பூசாரி.
இட்லி நார்மலாக சாப்பிட்டா இருக்கா? மாவு சாப்பிட்டா இருக்கா? நல்லா ஆட்டி தர சொன்னாதான் எப்படி ஆட்டி கொடுத்துருக்காங்களோ தெரியல.
உங்களுக்கு நன்றி. மேலும் இந்த தான தர்மம் இரட்டிப்பாகணும். அதை வழங்குற எல்லா சந்ததியிலும் ஆலமரமாக தழைஞ்சு அருகம்புல்லாம் வேரூன்றி வாழையடி வாழையாக வாழணும். கண்டிப்பாக
ஐயா வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்க, நல்லா இருக்க. இன்னும் மறக்காம இருக்கீங்க.
ஆ, சந்தோஷம்.
பரவாயில்ல.
ரொம்ப நாள் ஆகி போச்சு.
நெஞ்சிருக்கு வர நினைவு இருக்கு சாமி.
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஏறுமுகமாக இருக்குது. அதை கண்கொள்ளா காட்சியாக பார்க்குறேன்.
ஆ கண்டிப்பா.
அதை வந்து என்னன்னா பழனியில் சாப்பிட்ருக்கேன்.
ஆ,
ஜெயலலிதா அம்மா அந்த அன்னதானத்தை தொடங்கி வச்சதில் அதில் வாசகம் போட்டிருக்கேன், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு. அத்தகைய இந்த ஒரு மனித படைப்புகளுக்கு கடவுள் மனித வடிவில் தானே இருப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் ரூபத்தில் காசு பணம்லாம் இன்னைக்கு திருப்தி இருக்காது.
அம்மா ரூபத்தில் வந்திருக்காங்க. முருகன் தேர்ந்தெடுத்திருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இத்தனை ஆயிரம் மக்கள் வந்து ஒருத்தவங்க வழியில நம்ம வயிறு நிறையணும் அப்படின்னு.
கட்டாயம் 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 கண்டிப்பாக. இது அத்தை இப்போத்தே நான் சொன்னேன், இந்த உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு. அற்புதமான இந்த உணவளிக்கிறது பன்மடங்கு அபிவிருத்தி ஆகணும். அதுக்கு வந்து ஆன்மீக நண்பர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கணும். நம்ம இந்த தான தர்மத்தை வழங்கக்கூடிய சந்ததியெல்லாம் ஆலமரமாக தழைஞ்சு அருகம்புல்லாக வேறு வாழையடி வாழையாக வாழ்ந்து இந்த ஏரியா பூரா இன்னும் நல்லா செழிக்கணும். இந்த மாவுத்து மேலத்தை காலத்தில்
நீங்க சொன்ன மாதிரி முருகனோட தேர்ந்தெடுப்பு தானே. எத்தனையோ காருக்காரங்க பங்களாக்காரங்கெல்லாம் இது வழியே பார்த்துக்கிட்டு தான் போறாங்க.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் அந்த குடிப்பணம் வாய்க்கணும்.
ஆ, எல்லா மக்களையும் நேசிக்கணும்ல முதல்ல.
அது எல்லாத்துக்குமே ஒரு கண்டிப்பாக அவனன்றி அணு அசையாது.
ஆ, அது அம்மாவை தேர்ந்தெடுத்திருக்காரு ஐயா.
அந்த அணு அசையுதுன்னாக்க கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள், வாழ்த்துக்கள்.
ஐயோ, நம்ம உறவுகள் எல்லாம் அம்மாவுக்கு தொண்டா இருக்காங்க.
கண்டிப்பாக என்னைக்கு அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆமாம், மகிழ்ச்சியா.
அது நெஞ்சிருக்குறை நினைவு இருக்கும். நன்றி நன்றி சார்.
நல்லது, சாப்பிடுங்க. வாங்கய்யா.
இந்த சாமி ஏதோ கேட்கணுன்றாரு.
உடனே
என்ன நேராக கேட்க முடியாது.
கேளுங்க, பேசுங்க.
அதனால அம்மா குலசாமி இல்லை.
வாங்கய்யா. இன்னைக்கு எல்லா நேரமும் நிப்பாட்டிட்டு தான் கூட்டிட்டு போனேன். மக்களை வயிற்ற நெப்பி தான் நீங்கள் சேவை செய்யணும். ஓட்டுறது மட்டும் சேவை இல்லை.
முஸ்லை சொன்னாங்களா சத்தானமா வெட்டிய வெட்டியா வெட்டிய
இப்போ ஓட்டுநர்கள் பூரா நல்லா மனசு மாறிட்டாங்க.
கண்டிப்பாங்கய்யா.
ஆமாம்.
கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்தால் தான் மக்கள் நல்லா இருக்கும்.
அதாவது எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நாமளா வந்து அனுபவத்தில் கற்றுக்கிறணும். இல்லைன்னா காலம் பதில் சொல்லும். அன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் இந்த பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டு நல்ல பிரியர்களை ஆயிடுவான். ஒரு காலத்தில் பார்க்க கொடுஞ்சூரியா இருப்பாங்க. அவங்களே ஒரு காலத்தில் தான தர்ம ஈவு இறக்க ஆன்மீகத்துலன்னு வருவாங்க. நம்ம முருக பக்தருடைய முருகருடைய பக்தர் யாரு? அருணகிரிநாதர். அவர் அன்னைக்கு கிளிக்கூண்டு கோபுரத்துல இருந்து உயிர் நீத்தப்ப அதுக்கு முன்னாடி அவர் வரலாறு என்ன, பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் கொஞ்சம் பெண்கள் விஷயத்தில் அடிமையானவர். அவரை வந்து அந்த முருக பக்தருங்கிறதுனால அந்த பக்தி வந்து அவரை வந்து அந்த பிறவியை நீத்து முருகனே கையில் தாங்கி அவர் இன்னும் என்னுடைய திருநாமத்தை நீ வந்து பாடணும் அப்பான்னு சொல்லி மறுவரவி வாழுங்காலத்திலேயே கொடுத்தாரு. அதனாலதான் முத்தை தெரு பத்தி திருநயனு அந்த வெற்றி வடிவேலை வச்சு நாவலை எழுதி படிக்கவே தெரியாத அருணகிரிநாதரை அன்னைக்கு பூவால் மாலை செய்து போட்டால் பொழுதுக்குள் வாடி விடும் என்று பாமாலையை சொல்லி பாடலை மாலையா தொடுத்து முருகனுக்கு போட்டார். அந்த மாதிரி கடந்த காலத்துல எந்த ஒரு தவறும் செய்யாத மனுஷன்னு சொல்றவங்க ஏற்கனவே 4 தவறு பண்ணியிருப்பாங்க. அந்த பண்ணித்தே இப்போ பக்குவத்துக்கு வர்றது எல்லாம் அவனுடைய செயல்தான்.
அனுபவம் வேணும்ல. கால் சுட்டுச்சுன்னா செருப்பு போடுறேன், இடருச்சுன்னா பார்த்து போகிறேன். அந்த மாதிரி ஒரு சில குறைகள் இருக்க வரைக்கும் நிறைகள் நல்லா மங்காத தங்கமாக இருக்கும். நன்றி
இத்தனை உறவுகள் வந்து ஒன்றா ஒன்று கூடி ஒரு இடத்துல சங்கமிக்கிறதே ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கு.
ஐயா. கட்டுக்கட்டாக பணம் இருக்கிறவங்க நடு அரண்மனைக்குள்ளே காத்திரேஜ் பீரோவில் வச்சு லாக்கரை போட்டு வீட்டுக்கார பிள்ளைங்க கூட சிஸ்டம் தெரியாத பாஸ்வேர்டு போட்டு வச்சுக்கிடுவாங்க. அந்த பணத்தை நீ வாக்குன்னு அதில் வந்து இருக்கேன். ஆனால் ஒரு 10 பணத்தை போட்டு இப்படி தான தர்மம் பண்ணுறேன், திறந்த நிலையில் கூப்பிட்டு அதை ஆதரிக்கிறேன். அதில் வந்து ஏழை பணக்காரன் நல்லவன் கெட்டவன் எல்லாருமே இங்கே இருப்பான் ஒருதாய் மக்களாக. அப்போ கூட்டு குடும்பமாக சங்கமிக்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம், ஒரு பொதுவிடம், தான தர்மம், அந்த பரந்த உள்ளமானது. மோப்ப குலையும் மணிச்சம்பு முகமலர்ந்து நோக்க குலையும் விருந்துன்னு வள்ளுவ பெருமான் சொன்ன மாதிரி ஒரு விருந்தோம்பலை வந்து சிறப்பாக செய்கிறதுனால இங்கே அந்த கூட்டம் யாராவது ஒரு மன அட்டம் சொல்லிச்சுச்சுன்னா அங்கே விளம்புற மாதிரி அங்கே போனால் கோவிப்பான பார்ப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, தாய் வீடு மாதிரி வர்ற மாதிரி நீங்கள் இன்புற்று நடக்கிறீங்க. அதுக்கு என்னைக்கும் இன்னும் கூட்டம் பயங்கர அபிவிருத்தியாக போலீஸ்காரவங்களே பாராவுக்கு வந்து கொஞ்சம் ஓரம் கட்டி நில்லுங்கன்னு சொல்கிற காலம்லாம் வெகு சீக்கிரம் வரும், ரொம்ப தொலைவில் இல்லை. ஆமாம்,
பாட்டு பாடுங்க, பாட்டு
சாப்பிட்டுக்கிறேன்.
நல்ல விஷயத்த சொல்கிறது கூட அதில் ஒரு 1000ல் ஒரு ஆள் தான் அதை சொல்ல முடியுது. எல்லாருனாலையும் அதை வாழ்த்துற முடியறதில்ல, சொல்ல முடியறதில்ல. அதுக்கு ஒரு மனம் வேணும், அதுக்கு ஒரு
கண்டிப்பாக ஒவ்வொன்றுக்கும்யா நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அதுக்கு ஒரு குடிப்பணம் வேணும்.
என்ன
என்ன மாமா
மருமகளை குரங்கு பொம்மைன்றியா?
இது உன் மகளா? நான் உண்மையில பொம்மைன்னு நம்ம நினைச்சேன். நீ தான் அந்த வராகினியா?
இந்தா இந்தா இந்தா.